இண்டிகோ நிறுவன விமான சேவைகள் ரத்து செய்யப்படுவதால் ஏற்படும் குழப்பத்தை தடுக்க ஒன்றிய அரசு தவறிவிட்டது. நிலைமை மோசமான பிறகே ஒன்றிய அரசு தலையிட்டதாக டெல்லி உயர்நீதிமன்றம் கண்டனம். பாதிக்கப்பட்ட பயணிகளுக்கு இழப்பீடு வழங்க வேண்டும் என்றும் உத்தரவு. தமிழ்நாட்டில் வாக்காளர் பட்டியல் சிறப்பு தீவிர திருத்த கணக்கீட்டு படிவத்தை ஒப்படைக்க நாளை கடைசி நாள். வாக்காளர் பட்டியலில் பெயர் சேர்க்க ஜனவரி எட்டாம் தேதி வரை விண்ணப்பிக்கலாம் என அறிவிப்பு. கிழக்கு திசை காற்றின் வேக மாறுபாடு காரணமாக தமிழ்நாடு புதுச்சேரியில் இன்றும் நாளையும் மிதமான மழைக்கு வாய்ப்பு. வானிலை ஆய்வு மையம் தகவல். தமிழ்நாடு தலைகுனியாது என் வாக்குச்சாவடி வெற்றி வாக்குச்சாவடி பரப்புரை தொடக்கம். சென்னையில் பரப்புரையை தொடங்கி வைத்தார் முதலமைச்சர் மு க ஸ்டாலின். ஒவ்வொரு வீட்டிலும் திராவிட மாடல் அரசின் சாதனைகள் அடங்கிய துண்டு அறிக்கைகளை வழங்கி திமுகவினர் பரப்புரை. எந்த ஷா வந்தாலென எத்தனை திட்டம் போட்டாலென தமிழ்நாடு என்றைக்குமே ஆணவம் பிடித்த டெல்லிக்கு அவுட் ஆஃப் கண்ட்ரோல் தான். டெல்லி பாதுஷா என்ற நினைப்போடு தமிழ்நாட்டுக்கு வர நினைத்தால் கருப்பு சிவப்பு படை தக்க பாடம் புகட்டும் என முதலமைச்சர் மு க ஸ்டாலின் சூளுரை. தேர்தல் ஆணையம் நடுநிலையோடு செயல்படவில்லை. நாடாளுமன்றத்தில் நடைபெற்ற எஸ் ஐ ஆர் விவாதத்தின் போது காங்கிரஸ் கட்சி குற்றச்சாட்டு. திருப்பரங்குன்றம் விவகாரத்தில் நீதித்துறை விதிகளுக்கு முரணாக நீதிபதி ஜி ஆர் சுவாமிநாதன் செயல்பட்டுள்ளார். ஜி ஆர் சுவாமிநாதன் மீது ஏற்கனவே பனிரெண்டு புகார்கள் உள்ளதாக மாநிலங்களவை திமுக குழு தலைவர் திருச்சி சிவா பேட்டி. கார்த்திகை தீபம் எங்கு ஏற்ற வேண்டும் என்பதை கோயில் நிர்வாகம்தான் முடிவு செய்ய முடியும். H Raja, R N Ravi போன்று நீதிபதி ஜி ஆர் சுவாமிநாதன் செயல்படக்கூடாது என ஓய்வு பெற்ற நீதி அரசர் அரிபரந்தாமன் கண்டனம். முன்னூற்று முப்பத்து இரண்டு கோடி ரூபாய் மதிப்பில் ஏழு மாவட்டங்களில் கட்டப்படவுள்ள பத்து நவீன நெல் சேமிப்பு வளாகங்கள் காணொலி மூலம் அடிக்கல் நாட்டினார் முதலமைச்சர் மு க ஸ்டாலின். பதினான்கு கோடியில் கட்டப்பட்டுள்ள மூன்று செயல்முறை கிடங்கு வளாகங்களை திறந்து வைத்தார். திருப்பரங்குன்றம் விவகாரத்தில் நீதிபதி ஜி ஆர் சுவாமிநாதன் அதிகார வரம்பை மீறி செயல்படுகிறார். ஜி ஆர் சுவாமிநாதனின் உத்தரவு ஜனநாயகத்துக்கு விரோதமானது என மதிமுக பொதுச் செயலாளர் வைகோ குற்றச்சாட்டு. இருபது ஆண்டுகள் கடந்து சிறப்பாக இயங்கும் லாரிகளை முழுமையாக கைவிடக்கூடாது. புதிய என்ஜினை பொருத்தி இயக்க ஒன்றிய அரசு அனுமதிக்க வேண்டுமென நாடாளுமன்றத்தில் திமுக வலியுறுத்தல். ஈரோடு மாவட்டம் தாளவாடி அருகே விவசாய நிலங்களுக்குள் புகுந்த யானை கூட்டம். யானைகளை அடர்ந்த காட்டுக்குள் விரட்டும் பணியில் ஈடுபட்ட வனத்துறையினர்.
அபுதாபியில் அறுபத்தி இரண்டு நிமிடங்களுக்கு நடைபெற்ற தொடர் வான வேடிக்கை கின்னஸ் உலக சாதனை படைத்தது. ஆறாயிரத்து ஐநூறு ட்ரோன்களுடன் நடைபெற்ற சிறப்பு காட்சியை கண்டு ரசித்த பார்வையாளர்கள். ஜூனியர் உலகக்கோப்பை ஹாக்கி போட்டியில் மகுடம் சூடப்போவது யார்? இறுதிப் போட்டியில் ஜெர்மனி ஸ்பெயின் அணிகள் இன்று பல பரீட்சை.